நல்லான அபரதம் தெரியுது ஏன்டா நைட் வாட்ச்மேன் வேலைக்கு வந்தவன். நில்லுங்க. யார் நீங்க? வாட்ச்மேன். இருபது வருஷமா இதே ஹாஸ்டல்ல இருக்கோ உனக்கு என் மூஞ்ச பாக்க மாட்டீங்களா? பாக்க மாட்டேன் வாட்ச்மேன். உங்களோட பேர் மை மை ஓ மணி பத்தாச்சி. இவ்வளவு நேரம் எங்க போய் சுத்திட்டு கூடு விட்டு கூடு விட்டு இந்த மாதிரி இதை எப்படி நான் நம்புறது வடகறி வடகிரி நீங்க இனிமே டெய்ரியில் அல்சாமல் அல்சாமால் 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 குல்சாமால் ஜெய் குல்பி

உன்னை கண்டத நிக்கிற அண்ணாமல தெய்வம் அண்ணாமல தெய்வம் கோபம் உன் பார்க்க தண்ண பியூட்டி உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி ஒரு பாத்து பாடி ஹீட்டை எதுல தீபம் நாமல்ல தீபம் எல்லோம் உன்னை பார்க்க தானுட்ட மாத்துன்னு நான் நம்பர் பியூட்டி உன் கண்ணு ரெண்டும் ஊட்டி ஒரு பாத்து பாடி ஹீட்டை எதுன்னு

அக்காவுட ஜாக்கெட் எடுத்து குரங்க கொடுத்துட்டான் இவனை சும்மா விட கூடாது சாமி ரொம்ப ஜோரா இருக்குது உனக்கு ஐயா ஆஃப் கோர்ஸ் சும்மா சொல்லக்கூடாது கூடாது குரங்குக்குனே அலுவடுத்து மாதிரி என்ன பொருத்தமா இருக்கு ஆமா சாமி ஒரு வேளை இந்த ஜாக்கெட்ட இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது குரங்கு போட்டு வந்திருக்குமோ ரொம்ப கரெக்டா சொல்ல சாமி ரொம்ப தேங்க்ஸ் சாமி நான் வரட்டு வா வாமா வாமா வா கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீங்கன்னா குரங்கு டான்ஸ் பாத்துருக்கலாம் என்னமா டான்ஸ் ஆடுச்சு யூ சி

மிஸ்டர் மேடம் இங்க நடந்த எந்த பிரச்சனைக்கும் சார் பொறுப்பல்ல அந்த ஆப்போசிட்ல லாண்டரி வச்சிருக்க ஒரு பண்ணி! அதுதான் பொறுப்பு ஒண்ணு அதை நீங்க சாவடித்து போட்டுருங்க இல்ல நாங்க சாவடித்து போட்டுறோம் கோயம்பத்தூர் காரணங்களுக்கே லொல்லு அதிகம் அதுலயும் இவனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி கொடுத்தது கூட மன்னிச்சிடலாம்க்கா ஆனா குரங்குக்குனே அளவு எடுத்து மாதிரி இருக்குன்னு சொன்னானே அத மட்டும் மன்னிக்க கூடாதக்கா நீங்க யார் மன்னிச்சாலும் நான் மன்னிக்க மாட்டேன் கரெக்ட் அதுக்கு தான் நான் ஒரு மாஸ்டர் பிளானே போட்டுக்கேன் ஆபீஸ் முடிஞ்சு பார்ட்டி இந்த வழியா தான் வரும் கவுன்சில்ல ஏய் பார்ட்டி வரதே எல்லாரும் ரெடி ஆயிருங்க ஓகே ரெடி 1 2 3 என்ன நம்ம ஏரியா தான் உட்காந்து எழுதிட்டு இருக்கு ஏதோ மேட்ரு சீரியா இருக்கும் என்ன சொல்லிட்டு ஒரு கண்ணி பொண்ணு இந்த மாதிரி அழகான ஒரு வயசு பையன் இல்ல ஒரு சுமார வயசு பையன் முன்னாடி அழுதா நான் தப்பா நினைக்க மாட்டாங்க என்ன ஆச்சு சொல்லுங்க என்ன போய் ஒரு மூணாவது மனுஷன் நினைக்கிறீங்க உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போற ரில மோதம் தானே நான் எடுத்து தரேன் ரொம்ப ஆழமா இருக்கும் போல் இருக்காது

மோதரம் மோதி வேண்டிருபார்னு சொல்றான் மோதنا மாட்டாங்களா மேடம் எனக்கு தெரிஞ்ச நாட் வைத்தியம் எல்லாம் பண்ணி பாத்துட்டேன் நடக்கல ஏதோ समथिंग நர்வஸ் போல இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வைத்தியம் பாருங்க எங்க கையை காட்டுங்க இதான் சான்ஸ் ஒரு தடவை தொட்டுக்கலாம் அவன் பொளைக்கிறது பொளைக்காது இந்த கையில இருக்குது பாலு பாலு யாரது அப்பா குளுசே தாங்க யாரது பேயா இல்ல நான் சுமித்ரா இது தானே அக்கா பக்கத்துல போய் உட்காரு சரிடா தைய தாங்க முடியல தலைய எடுத்து வச்சுக்கோ

அவளிடம் கண்டு கவளிடம் அவளியிடம் கண்டு ஏன் இப்படி பேச மாதிரி இருக்கீங்க உங்களுக்கு பொறாம ஒரு சின்ன பையன் சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு பிடிக்காத அது வந்து என்ன வந்து கமா ஜாய்